மது மாது வலையில் சிக்காத எம்ஜிஆர் பெட் கட்டி ஜெயித்த ஒரு சம்பவம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நடிகர் எம்ஜிஆர் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர். கெட்ட பழக்கம் ஆரோக்கியத்தை கெடுக்கும் என்பதில் நம்பிக்கை கொண்டிருந்தவர் இவர். தனது உடம்பை தனது மூலதனம் என எண்ணிய அவர் தொடர்ந்து உடற்பயிற்சியை செய்து வந்தார். சினிமாவில் நடிக்க துவங்கிய காலத்தில் ஒரு சில படங்களில் மட்டும் மது அருந்துவது, புகைப்பிடிப்பது போன்ற காட்சிகளில் நடித்தார். ஆனால் எப்போதும் அவருக்கென ரசிகர் கூட்டம் உருவாகியதோ அப்போது முதல் நான் நடிக்கும் படங்களில் சிகரெட் மற்றும் மது அருந்துவது போல் காட்சிகளில் நடிப்பதில்லை என்பதில் உறுதியாக இருந்தார். கடைசி வரைக்கும் அதை பின்பற்றினார். சினிமாவில் மட்டுமல்லாமல் நிஜ வாழ்க்கையிலும் அவருக்கு அந்த பழக்கம் இல்லை. எம்ஜிஆர் மட்டுமே அப்படி இருந்தார் என சொல்ல வேண்டும். எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் வரும் நடிகர்களையும் சினிமா சீக்கிரமாகவே கெடுத்துவிடும். ஆனால் எம்ஜிஆரை எதுவும் செய்ய முடியவில்லை. இதற்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்ல முடியும். தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களை தயாரித்தவர் முக்தா சீனிவாசன். இவர் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தில் உதவி இயக்குநராக வேலை செய்த போதே எம்ஜிஆருடன் பழக்கம் இருந்தது. ஒரு முறை எம்ஜிஆர் நடிக்கும் ஒரு படத்தில் சீனிவாசன் உதவி இயக்குநராக வேலை செய்து வந்தார். அவரை பார்த்து எம்ஜிஆர், நீ இந்த படத்தில் வேலை செய்ய வந்தது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இன்று இரவு என் வீட்டுக்கு சாப்பிடவா என அழைத்திருக்கிறார். சாப்பிட்டுவிட்டு பேசிக் கொண்டிருந்த சீனிவாசன் எம்ஜிஆரிடம், இந்த கம்பெனியில் மது ஆறாக ஓடும், நடிகர்களும் பெண்களையும் அனுப்புவார்கள். உங்களை பற்றி எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் என்ன ஆக போகிறீர்கள் என எனக்கு தெரியவில்லை என சொல்லி சிரித்திருக்கிறார். அதற்கு எம்ஜிஆர், என்னை பற்றி உனக்கு தெரியும், நான் எதற்கும் மயங்க மாட்டேன் என சொல்ல ஸ்ரீனிவாசனோ பார்ப்போம் என நக்கலாக சிரிக்க எம்ஜிஆர், சரி, நீ இந்த படம் முடியும் வரை என்னுடன் தானே இருக்க போகிறாய், நூறு ரூபாய் பந்தயம் என்றார். சீனிவாசன் சொன்னது போலவே படம் முடியும் வரை எம்ஜிஆருக்கு பல வலைகள் விரிக்கப்பட்டது. ஆனால் அதில் அவர் சிக்கவில்லை. படத்தின் சென்சார் முடிந்து ரிலீஸுக்கு தயாரானது. அப்போது எம்ஜிஆரை சந்தித்து சீனிவாசன், படத்தில் ஒரு கட் கூட இல்லை என சொல்ல எம்ஜிஆரோ, அதெல்லாம் இருக்கட்டும், எங்கே நூறு ரூபாய் என்று கேட்டிருக்கிறார். எதுவும் புரியாமல் சீனிவாசன் முழிக்க, மது மாது என எதிலும் நான் சிக்கினேனா என கேட்க ஸ்ரீனிவாசனிடம் பதில் இல்லை. அந்த சம்பவம் பற்றி ஊடகத்தில் பேசிய சீனிவாசன், அந்த கம்பெனியில் எம்ஜிஆருக்கு செய்ததை பத்து சதவீதம் வேறு நடிகர்களுக்கு செய்திருந்தாலே அவர்கள் விழுந்திருப்பார்கள். ஆனால் எம்ஜிஆர் அதில் சிக்கவில்லை என பேசியிருக்கிறார். எம்எஸ்வி பாடலை அப்படியே சுட்டு போட்ட பாட்டு கங்கை அமரன் ஓப்பனா சொல்லிட்டாரே, என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
MGR, Sivaji, Gemini என அறுபதுகளில் முன்னணி நடிகர்கள் வரை கமல், ரஜினி என எண்பதுகளில் பெரிய நடிகர்களாக இருந்த பலருக்கும் இசையமைத்தவர்தான் எம் எஸ் விஸ்வநாதன். இவருக்கு மெல்லிசை மன்னர் என்கிற பட்டமும் கிடைத்தது. பல கருப்பு வெள்ளை படங்களுக்கு அசத்தலான இசையை கொடுத்து ரசிகர்களின் மனதில் குடியேறியவர் இவர். பல நடிகர்களுக்கு இவர் இசையமைத்திருந்தாலும் எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோருக்கு இவர் இசையமைத்த பாடல்கள் எப்போதும் சாகா வரம்பற்றவையாகவே இருக்கிறது. அறுபது எழுபதுகளில் பிறந்த பலரும் இப்போது அந்த பாடல்களை கேட்கிறார்கள். இவரின் இசையை தான் இவருக்கு பின்னால் வந்தவர்கள் காப்பி அடிக்கிறார்கள். இப்போதுள்ள எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் முன்னாடி இவர் எம்எஸ்வியின் பல பாடல்களை மேற்கோள் காட்டி பலருக்கு இளையராஜாவிடம் பாடல்களை வாங்கி இருக்கிறார்கள். எம்எஸ்வியின் பல பாடல்களுக்கு இளையராஜாவே ரசிகர். இதை அவர் பல மேடைகளிலும் சொல்லியிருக்கிறார். எம்எஸ்வி அண்ணாதான் என் கடவுள் என சொல்லியிருக்கிறார். இந்நிலையில் இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரன் ஊடகம் ஒன்றில் ஒரு முக்கிய தகவலை சொல்லியிருக்கிறார். எங்க ஊர் ராசாத்தி என்கிற படத்தில் ஒரு சூழ்நிலைக்கு பாடல் வேண்டும் என இயக்குனர் கேட்டார். என்ன மாதிரியான பாடல் என நான் கேட்க, படகோட்டி படத்தில் எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் பாடும் பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் என்ற பாடல் போல் வேண்டும் என கேட்டார். அந்த பாடலை அப்படியே காப்பியடித்து நான் போட்ட பாட்டுதான் பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன் என்கிற பாடல் என சொல்லியிருக்கிறார். அதுபோல பல எம்எஸ்வி பாடல்களை இன்ஸ்பிரேஷனாக வைத்து நானும் அண்ணனும் பல பாடல்களை உருவாக்கியுள்ளோம் என சொல்லியிருக்கிறார். எங்க ஊரு ராசாத்தி படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலில் சுதாகரும் ராதிகாவும் நடித்திருப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் இப்படம் வெளியானது குறிப்பிடத்தக்கது.